வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்பெயினுக்கு கடத்தப்பட இருந்த கொக்கைன் பறிமுதல். ஜெர்மனியில் புகலிடம் பெற போலி ஆவணங்கள் சமர்ப்பித்தவர்களுக்கு காத்திருக்கும் ஆபத்து. பிரித்தானியா நோக்கி கடற்பயணம், 59 அகதிகள் மீட்பு. சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு பிரான்சில் சிறைச்சாலை. இங்கிலாந்து கால்பந்து வீரரின் மனைவிக்கு அவதூறு செய்திகள் அனுப்பிய சிறுவன் கைது. பிரித்தானிய கடற்பகுதியில் ரஷ்ய உளவு கப்பல், புட்டினுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. டாவோஸ் வந்த இஸ்ரேலிய ஜனாதிபதி கைது செய்யப்படுவார். ஜெனீவாவில் குண்டு பொதி, கப்பம் கோரிய கும்பல் கைவரிசை. இனி விரிவான செய்திகள். ஸ்பெயினுக்கு கடத்தப்பட இருந்த கொக்கைன் பறிமுதல். கொலம்பியாவிலிருந்து ஸ்பெயினுக்கு கடத்தப்பட இருந்த கொக்கைன் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தென் அமெரிக்க நாடான கொலம்பியாவிலிருந்து ஸ்பெயினுக்கு கடத்தப்பட இருந்த 8 டன் கொக்கைன் போதைப் பொருளை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். கப்பலில் ஏற்றப்பட இருந்த உர மூட்டைகளிலிருந்து உர மாதிரிகளை சேகரித்து போலீசார் பரிசோதனை செய்தனர். அவற்றுடன் கொக்கைன் கலக்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது. அதன் சர்வதேச சந்தை மதிப்பு 4000 கோடி ரூபாய் என போலீசார் தெரிவித்தனர். ஜெர்மனியில் புகலிடம் பெற போலி ஆவணங்கள் சமர்ப்பித்தவர்களுக்கு காத்திருக்கும் ஆபத்து. ஜெர்மனியில் போலியான தகவல்களை வழங்கி புகலிடம் பெற்றவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க ஜெர்மனி அரசாங்கம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. ஜெர்மன் அரசாங்கம் வழங்கும் பல்வேறு சலுகைகளை பெற்றுக்கொள்ளும் பெருமளவிலான இளைஞர் யுவதிகள் போலியான தகவல்களை வழங்கி அகதி அந்தஸ்து கோரியுள்ளனர். அகதி விண்ணப்பத்தின் போது தங்களது வயது, பெயர் மற்றும் பிறந்த திகதி போன்ற விடயங்களில் மாற்றங்களை மேற்கொள்ளப்பட்டு ஆவணங்கள் கையளிக்கப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. பாடன் புட்டன் மாநிலத்தில் பல இளைஞர் யுவதிகள் தங்களது வயதை குறைத்து காட்டி அகதி விண்ணப்பம் மேற்கொண்டதாக அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது பாடன் புட்டன் மாநிலத்தில் 150 பேர் போலியான முறையில் அவர்களின் வயதினை குறிப்பிட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா நோக்கி கடற்பயணம், 59 அகதிகள் மீட்பு. பதுக்களை மாவட்ட கடற்பகுதியிலிருந்து பிரித்தானியா நோக்கி பயணித்த 59 அகதிகள் எல்லை பாதுகாப்பு ஜோந்தாமினரால் மீட்கப்பட்டுள்ளனர். விரிகுடா பகுதியூடான காற்று நிரப்பப்பட்ட ஆபத்தான படகு ஒன்றில் அவர்கள் ஜனவரி 21 செவ்வாய்க்கிழமை பயணம் மேற்கொண்டிருந்த நிலையில் அந்த படகினை சுற்றி வளைத்த ஜோந்தாமினர் அகதிகள் அனைவரையும் பாதுகாப்பாக மீட்டனர். அவர்கள் கடற்கரைக்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்களை வழிநடத்தி அழைத்து சென்ற ஒருவரை ஜோந்தாமினர் கைது செய்துள்ளனர். இவ்வருடம் ஆரம்பம் முதல் நாளொன்றுக்கு 600 வரையான அகதிகள் இதுபோன்ற கடற்பயணத்தில் ஈடுபடுவதாகவும், காலநிலை மிகவும் மோசமாக காணப்படுவதால் உயிரிழப்பு ஆபத்துகள் நிறைந்திருப்பதாகவும் மிகவும் தீவிரமான கண்காணிப்பு போடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு பிரான்சில் சிறை. பிரான்சில் வால்து ஓசி பகுதியில் சிறைச்சாலையில் கடமையாற்றி வந்த ஒரு லெப்டினன்ட் தர அதிகாரி உட்பட 5 அதிகாரிகள் அவரவர் வீடுகளிலும் சிறைச்சாலைகளிலும் வைத்து காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களிடம் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என காவல்துறை வட்டாரம் செய்தி வெளியிட்டுள்ளது. சிறையில் இருக்கும் கைதிகளுக்கு கையடக்க தொலைபேசிகள், புகையிலை பொருட்கள், சிச்சா புகைப்படத்திற்கான உபகரணங்கள் போன்ற சிறைச்சாலையில் தடை செய்யப்பட்ட பொருட்களை தங்கள் உத்தியோகபூர்வ வாகனங்களில் மறைத்து வைத்து அவர்களுக்கு விநியோகம் செய்ததாக அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சிறைச்சாலை அதிகாரிகளை சிறைச்சாலையின் சட்டங்களை மீறியது பாரதூரமான குற்றமாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதேவேளை இவர்கள் போதை வஸ்து பொருட்களையும் கைதிகளுக்கு விநியோகம் செய்திருக்கிறார்களா என்ற கோணத்தில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அப்படியாயின் 5 அதிகாரிகள் மீதும் கடுமையான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என சிறைச்சாலை அதிகாரிகளின் வட்டம் தெரிவித்துள்ளது. இங்கிலாந்து கால்பந்து வீரரின் மனைவிக்கு அவதூறு செய்திகள் அனுப்பிய சிறுவன் கைது. இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த ஆர்சனல் எனும் கால்பந்து கழக அணியின் வீரர் கை ஹவர்டஸின் மனைவிக்கு சமூக ஊடகத்தில் அவதூறு மற்றும் மிரட்டல் செய்தி அனுப்பிய சிறுவன் கைது செய்யப்பட்டார். ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த கால்பந்து வீரர் கை ஹவர்ட்ஸ் இங்கிலாந்தின் பிரபல கால்பந்து விளையாட்டுக் கழகமான ஆர்சனல் அணிக்காக விளையாடி வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஜனவரி 12 அன்று மான்செஸ்டர் அணியுடனான போட்டியில் ஆர்சனல் அணி தோல்வியை தழுவியது. அந்த போட்டியில் வெற்றி அடைய கிடைத்த வாய்ப்பை கை ஹாவர்ட்ஸ் நழுவ விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் விரக்தி அடைந்த அந்த அணியின் ரசிகரான வட லண்டன் பகுதியைச் சேர்ந்த 17 வயது சிறுவன் ஒருவன் கை ஹாவர்ட்ஸின் மனைவியான சோபியா ஹாவர்ட்ஸுக்கு சமூக ஊடகத்தில் அவதூறு செய்திகள் அனுப்பியுள்ளார். மேலும் கர்ப்பமாக இருக்கும் சோபியாவின் குழந்தைக்கு சிலர் கொலை மிரட்டலும் விடுத்ததாக கூறப்படுகிறது. பிரித்தானிய கடற்பகுதியில் ரஷ்ய உளவு கப்பல் புட்டினுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இந்த வார தொடக்கத்தில் பிரித்தானியாவின் கடற்பகுதியில் ரஷ்ய உளவு கப்பல் ஒன்று காணப்பட்டதை அடுத்து ராயல் கடற்படை அதை கண்காணித்து வருகிறது என பாதுகாப்பு செயலர் கூறியிருக்கிறார். ஜான் ஹீலி கூறுகையில், யந்தர் என்ற அந்த கப்பல் உளவுத்துறை தகவல்களை சேகரிப்பதற்கும் பிரித்தானியாவின் முக்கியமான நீருக்கடியில் உள்கட்டமைப்பை கண்காணிப்பதற்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் வளர்ந்து வரும் ரஷ்ய அத்துமீறல்களுக்கு மற்றொரு எடுத்துக்காட்டு என்று அவர் தெரிவித்துள்ளார். ஜான் ஹீலி மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் உங்களை பார்த்து விட்டோம், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். இந்த நாட்டை பாதுகாக்க வலுவான நடவடிக்கை எடுக்க நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதை ஜனாதிபதி புட்டின் தெரிந்து கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா யந்தரை ஒரு கடல்சார் ஆராய்ச்சி கப்பல் எனவும் இது நாட்டின் பாதுகாப்பு அமைச்சகத்தால் இயக்கப்படுவதாகவும் விளக்கம் அளித்துள்ளது.
டாவோஸ் வந்த இஸ்ரேலிய ஜனாதிபதி கைது செய்யப்படுவார். டாவோஸ் மாநாட்டிற்கு வரும் இஸ்ரேலிய ஜனாதிபதியை கைது செய்யக்கோரி சுவிஸ் சட்டமா அதிபரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய அதிபர் ஐசக் ஹெர்சாக் மாநாட்டிற்கு வருகை தரும்போது அவரை கைது செய்து காசா போரில் இனப்படுகொலையை தூண்டியதற்காக வழக்கு தொடர வேண்டும் என பல குற்றவியல் முறைப்பாடுகள் வந்துள்ளதாகவும் தற்போது அவற்றை ஆராய்ந்து வருவதாகவும் சட்டமா அதிபர் அலுவலகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த முறைப்பாடுகளில் ஒன்று இனப்படுகொலைக்கு எதிரான சட்ட நடவடிக்கை என்று அரசு சாரா அமைப்பினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சூழலில் இஸ்ரேலிய ஜனாதிபதி ஹெர்சாக்கின் ராஜதந்திர விலக்குரிமை குறித்து வெளியுறவு அமைச்சு தெளிவுபடுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜெனீவாவில் குண்டு பொதி கப்பம் கோரிய கும்பல் கைவரிசை. ஜெனீவாவில் உள்ள பிரான்சுவா டைட்டே தெருவில் உள்ள நிதி மாவட்டத்தில் நேற்று காலை 9:10 மணியளவில் வெடிபொருள் என சந்தேகிக்கப்படும் ஒரு பொதி கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து போலீசார் அந்த பகுதியை சுற்றி வளைத்தனர். காவல்துறை, தீயணைப்பு வீரர்கள் மற்றும் வெடிபொருட்களை கண்டறிந்து அகற்றும் பிரிவினர் சம்பவ இடத்தில் குழுமினர். பொதியின் தோற்றம் மற்றும் உள்ளடக்கங்களின் சரியான தன்மையை கண்டறிய விசாரணைகள் நடந்து வருவதாக பெடரல் சட்டமா அதிபர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த பகுதியை தொட்டியின் அருகில் வைக்கப்பட்டிருந்த ஒரு பொதியின் அருகே குண்டுகளை அகற்ற நிபுணர்கள் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊழியர்கள் வெடிப்பொருட்களால் குறிவைக்கப்பட்டனர். கடிகார உற்பத்தியாளரிடம் பல மில்லியன் பிராங்க் கப்பம் கேட்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. நேற்று கண்டுபிடிக்கப்பட்ட பொதிக்கும் இந்த விவகாரத்திற்கும் தொடர்பு இருப்பதாக தெரிய வருகிறது. ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாகி உள்ளதால் பிரித்தானியாவுக்கு 4 பாதிப்புகள். ட்ரம்ப் எடுத்துள்ள சில நடவடிக்கைகளால் பிரித்தானியாவுக்கும் சில பாதிப்புகள் ஏற்பட உள்ளதாக நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அமெரிக்கா பாரிஸ் ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறுவது பிரித்தானியாவை குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதற்காக ட்ரம்ப் எடுத்துள்ள நடவடிக்கை என்கிறார் சர்வதேச அரசியல் நிபுணரும் லண்டன் பல்கலை பேராசிரியருமான இந்திரஜித் பார்மர். அமெரிக்காவுடன் பிரித்தானிய மருத்துவ அமைப்பான NHS செய்து கொள்ளும் தடையில்லா வர்த்தக ஒப்பந்தத்தால் மருந்துகள் விலை அதிகரிக்க இருப்பதுடன் தனியார் அமைப்புகள் பல மருத்துவ அமைப்பை கட்டுப்படுத்தும் ஒரு நிலை உருவாகலாம் என்கிறார் அவர்.